மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமான அன்பன்னையின் பக்தர்களே, வணக்க மாதத்தின் இரண்டாம் நாளாகிய இன்று நேற்றைய தினத்தில் சொன்னது போல அன்னையினுடைய மன்றாட்டு மாலையில் முதல் வார்த்தையாக நாம் கேட்பது புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த மன்றாட்டு அன்னை மரியாளுடைய எல்லா மன்றாட்டு மாலைகளிலும் நாம் காண முடிகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் புனிதர்களுடைய அனைத்து மன்றாட்டு மாலைகளிலும் புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் சொல்லுகிறோம். புனித மரியாயே என்று சொல்லுகின்ற பொழுது நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற பிரிவினை சகோதரர்கள் புனித மரியா என்று சொல்லுகின்ற பொழுது ஏன் நீங்கள் அன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு கொடுக்கிறீர்கள் என்று அவர்கள் ஒரு ஏளனமான வார்த்தையை கொட்டி தீர்த்து விடுவார்கள். ஏன் அன்னை மரியாளை நாம் புனிதம் என்று சொல்ல வேண்டும்? அன்னை மரியாளை மட்டும் நாம் புனிதம் என்று சொல்லுகிறோமா? இல்லை. இயேசுவினுடைய திருப்பெயரினால் யாரெல்லாம் திருமுழுக்கு பெற்றார்களோ நாம் அனைவருமே புனிதத்தை நம்முடைய இதயத்தில் தாங்கி இருக்கிறோம். கிறிஸ்து நமக்குள் வந்திருக்கிறார். நமக்குள் இருக்கின்ற கிறிஸ்துவை நாம் எந்த அளவிற்கு நம்முடைய சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுத்துகின்றோமோ அப்பொழுது நாமும் தூயவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை வேதத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். பவுலடிகளார் எழுதிய எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். நான்காவது இறைவார்த்தை, நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்னே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்து விட்டார். பவுலடிகளார் சொல்லுகின்ற வார்த்தையை பாருங்கள். கிறித்தவம் இருக்கக்கூடாது என்று அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த இந்த மாபெரும் மனிதன் பவுலாக மாற்றப்பட்ட பிறகு, கிறிஸ்துவை தன் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொண்ட பிறகு, கிறிஸ்து தனக்குள் இருக்கின்ற அந்த புனிதத்தை உணர்ந்தவராக அவர் சொல்ற வார்த்தை, நாம் தூயோராகவும் மாசற்றராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றும் முன்னே தந்தை கடவுள் தன் மகன் கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆக நம்மையே கிறிஸ்து வழியாக நாம் தோன்றுவதற்கு முன்னாக உலகம் தோன்றுவதற்கு முன்னே தேர்ந்தெடுத்த இறைவன் அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்க மாட்டார் என்பதற்கு என்ன நிச்சயம்? அந்த அளவிற்கு அன்னை மரியாளை தந்தை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்றால் வேதத்திலே பழைய ஏற்பாட்டிலே வாசி கேட்கின்றோம். தாவீது ஆண்டவரால் அர்ச்சிக்கப்பட்டு அருட்பொழிவு பெற்றவர்.
தான் செய்த பாவத்தின் வழியாக அவர் எந்த அளவிற்கு தன்னுடைய பாவத்திற்காக மனம் வருந்தினாரோ அது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவர் ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்புகின்ற பொழுது இறைவன் அவருடைய விருப்பத்தை நிராகரித்து விட்டு அவருடைய மகன் சாலமோன் வழியாக அந்த ஆலயத்தை கட்ட இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆக ஒருவன் தவறு செய்திருந்தாலும் அந்த தவற்றை திருத்தி தன்னுடைய மகனாக வாழ வேண்டும் என்று விரும்பிய இறைவன் அவனுக்கே இந்த அளவிற்கு தன்னுடைய மன்னிப்பை கொடுத்திருக்கிறார் என்றால், அவனுடைய மகன் சாலமோன் அவருக்காக ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று அவர் ஏற்பாடு செய்திருக்கின்ற பொழுது தான் இந்த மண்ணுலகில் பிறக்க வேண்டும் என்பதற்காக ஆண் தந்தை கடவுள் எந்த அளவிற்கு அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்க மாட்டார்? இதுதான் உண்மை. எனவே தன்னுடைய மகன் இந்த மண்ணுலகில் பிறக்க வேண்டும் என்பதற்காக இந்த அன்னை மரியாளை ஆதாம் ஏவாள் தவறு செய்த அந்த ஒரு கணமே உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் என்று அன்னை மரியாளை அழகாக ஆண்டவர் தந்தை கடவுள் ஏற்படுத்தி அந்த அன்னை மரியாளையினுடைய புனிதத்தினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். எனவேதான் புனிதர்களின் ராக்கினியாக, புனிதர்களின் அரசியாக, புனிதர்களின் வழிகாட்டியாக இன்று அன்னை மரியாள் நம் அனைவருடைய வழிகாட்டியாக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே இன்றைய நாளிலே இந்த வணக்க மாதத்தின் இரண்டாம் நாள் புனித மரியாயை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த அன்னை மரியாளுடைய மகத்துவத்தையும் அவள் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் உள்வாங்கி இந்த ஒவ்வொரு மன்றாட்டு மாலை சொல்லுகின்ற பொழுது புனித மரியாயை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த புனிதத்தினுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். அன்னை மரியாள் எந்த அளவிற்கு இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்தாலும் அதே போல நாமும் இறைவனுக்குரியவர்களாக வாழ முயற்சி செய்வோம். எனவே இந்த வணக்க மாதத்தினுடைய இரண்டாம் நாளிலே புனிதத்தினுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு அந்த புனிதத்திற்கு எதிராக செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து அன்னை மரியாளுடைய அன்பின் மகனாக மகளாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பு சகோதரன் சகோதரிகளாகவும் வாழ முயற்சி செய்வோம். இறையாசிர் என்றும் உங்களோடு. மரியே வாழ்க.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.